சிந்தித்து செயல்படுவோம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில நம்ம பார்க்க போகிறது தேவ சத்தம் எப்பொழுது கேட்காது என்ற தலைப்புல நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படியாக போடப்பட்டிருக்கிறது. பகலின் குளிர்ச்சியான வேளையில தோட்டத்திலே உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். யார்? ஆதாமும் ஏவாளும் கேட்டார்கள் என்று சொல்லி இங்க போடப்பட்டிருக்கிறது. இங்க தலைப்பு எப்போது கேட்காது அப்படிங்கும் போதுல முதலாவது பார்த்தீங்கன்னா, பாவம் செய்யும் போது நம்ம தேவ சத்தத்தை கேட்க முடியாது. ஆதி காலங்கள்ல இப்பொழுதும் கூட நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவ சத்தத்தை கேட்டுட்டு தான் ஒவ்வொரு காரியங்களும் செய்து கொண்டிருந்த நாட்கள் போய் இப்போ தேவ சத்தம் கேட்கக்கூடாத ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். எண்ணாகமம் 7:89 வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே தன்னோடு பேசுகிறவரின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்றைய காலகட்டங்களில தேவனுடைய சத்தத்தை நம்ம கேட்கறதில்ல. ரெண்டாவது, நம்ம செய்கிற பாவத்தை, அதாவது தவறுகளை மறைக்கும் போது உள்ளதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நீதிமொழிகள் 28:13 சொல்லப்பட்டிருக்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம செய்யும் தவறுகளை மறைக்கும் போது தேவ சத்தத்தை நம்மளால கேட்க முடியாது. மூன்றாவது, மனசாட்சிக்கு இடம் கொடுக்காத போது தேவ சத்தத்தை கேட்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம பாவம் செய்யும் போது நம்முடைய மனசாட்சி உணர்த்தும், நீ செய்கிறது தவறு, அதை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லி உணர்த்தும். ஆனா அந்த மனசாட்சிக்கு நம்ம இடம் கொடுக்காத போது தேவ சத்தத்தை நம்மளால கேட்க முடியாது என்று சொல்லி இந்த பகுதியிலிருந்து நம்ம இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். பார்த்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். God bless you. Thank you.